ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் கோதுமை ரவா வச்சு ஒரு உப்புமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஆயில் ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு விட்டுக்கோங்க. கேரட், பீன்ஸ், கருவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் கோதுமை ரவா எடுத்திருக்கேன். வெங்காயம் தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முந்திரி ஒரு 8 முந்திரியை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிற இஞ்சி அதையும் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது மூணையும் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகணும். நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வெறும் சின்ன வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணி செஞ்சாலுமே டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரெண்டும் கலந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நாம் இப்போது ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இட்லிக்கு மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி உப்புமா ட்ரை பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நான் 2 ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் ஒரு பெரிய சைஸ் கேரட் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். பீன்ஸ் ஒரு 6 பீன்ஸ் இருந்தால் போதும். இது ரெண்டுமே நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி. இந்த உப்புமாவுக்கு ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கிச்சடி டேஸ்ட்லேயே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நாம் இப்போது கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் பட்டாணி கிடைச்சாலும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த காய் இந்த ஆயிலே நல்லா வதங்கி வெந்து வரணும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு 3 மினிட்ஸ் வச்சுருங்க. காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம அளந்து எடுத்து வச்சுக்கிற தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி. இந்த கோதுமை ரவா தண்ணி கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணி தான் வேகும். அதனால் நான் 3 டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
3 டம்ளர் தண்ணி எதுக்காகனா நல்லா வெந்து இந்த கிச்சடி நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இந்த அளவுலோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி இப்போது ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம், தேங்காய் சட்னி. இப்போது தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஃபுல்லாக எல்லா சைடும் கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க, பத்தல்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை ரவா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், எல்லா ரவையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி முடிக்க போகிறோம். அவ்வளோதான், எல்லா ரவையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த உப்புமா 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி இழுத்துட்டு நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம சட்னியை தாளித்து கொட்டிடலாம். ஆயில் கொஞ்சமாக விட்டுக்கோங்க, கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து ஆட் பண்ணிவிட்டு சட்னியில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த கிச்சடிக்கு சட்னி தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை தூவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு 3 மினிட்ஸ் இருக்கட்டும், நல்லா வெந்து வந்துடும். 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. உப்புமா அடியும் பிடிக்கல, தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிருச்சு. நல்லா மெது மெதுன்னு இருக்குது. இப்போது நாம் இந்த ஸ்டேஜில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் வர அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு சுற்றியும் நல்லா அமுக்கி கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 மினிட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான வெஜிடபிள் போட்ட கோதுமை ரவா உப்புமான்னு சொல்லலாம், கிச்சடின்னு சொல்லலாம், ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பராக பொல பொலன்னு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது சர்வ் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக சர்வ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. முந்திரி, கேரட், பீன்ஸ் இதெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கிட்ஸு விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லாஸ்ட்டாக ஊற்றின அந்த நெய் வந்து உப்புமாவை நல்லா சாஃப்டன் பண்ணி கொடுக்கும். ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியில் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.